ஃப்ரெண்ட்ஸ், பைட அப்டேட் தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். பைட ப்ரைஸ் என்ன மாதிரி, அடுத்த பையில் இருக்க பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் சில, மற்றது இந்தியா பை ப்ரைஸ் எப்படி இருக்குது, பைட ப்ரைஸ் எப்படி போக சான்ஸ் இருக்குது, இன்னும் ஒரு சில நாட்களில் இதில் நடக்க போகிற கிரிப்டோ மார்க்கெட்டில் நடக்க போகிற சேஞ்சால் பைக்கு சம்டைம் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஸோ இது சம்மந்தமான இன்னும் சில அப்டேட்டுகளை பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமது Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. டெலிகிராம்லையும் வாட்ஸ்அப்லையும் நிறைய அப்டேட் அங்கே தான் வரும். பைக்காயினை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு லாஸ்ட் சான்ஸ் தந்திருக்காங்க. அதில் எண்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா வெகு விரைவில் முடிய போகுது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைம்லேருந்து இன்னும் எயிட் டேஸும் ஃபோர்டீன் ஹவர்ஸும் ஃபிஃப்டி செவன் மினிட்ஸும் தான் இது எண்ட் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே யாராவது ஜாயின் பண்ணி அவங்க கேஒய்சி செய்யாமல் இருந்தால் அது வந்து உங்களுக்கு அன்வெரிஃபைடுன்னு காட்டும். கேஒய்சி செஞ்சிருந்தால் கூட அன்வெரிஃபைடுன்னு தான் இருக்கும். பதினாலாம் தேதிக்கு பிறகு தான் இது சம்மந்தமான மேலதிக அப்டேட் வர இருக்க சான்ஸ் இருக்குது. கேஒய்சி செஞ்சு கொள்ளுங்கள். ஸோ அது என்ன மாதிரி செய்கிறன்றது வீடியோக்கு கடைசியில் நான் உங்களுக்கு அதையும் சில விஷயங்களை அப்டேட் பண்ணுறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த அன்வெரிஃபைட் பேலன்ஸ் சம்மந்தமாக நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க. அன்வெரிஃபைட் பேலன்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கீழே ஒரு மெம்பர் சேர்ந்து அவர் ஜாயின் பண்ணியிருந்து கொஞ்ச நாள் செஞ்சு போட்டு அவர் கேஒய்சி செய்யாமல் இருந்தேன்னா உங்களுக்கு அது அன்வெரிஃபைடுன்னு காட்டும். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கீழே நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. பட் அவங்கள பெரும்பாலானக்கள் கேஒய்சி செய்யலை. எனக்கு அவங்களோட கண்டெக்ட் கூட இல்லை. ஜஸ்ட் ஒரு சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி வந்த கண்டெக்ட்ஸ் தான். ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் ப்ரைஸ், பையில் ப்ரைஸ் வந்து மறுபடியும் ரெண்டு டாலரை டச் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. இன்றைக்கு வந்து மார்க்கெட் வந்து ஸ்மூத்தாக போய் கொண்டிருக்குது. ஸ்மூத்துன்றதை விட கொஞ்சம் மீறி இருக்குது எல்லா இதுவும். ஏன்னாடா அமெரிக்கன் பிரசிடென்ட் வந்து சில அப்டேட்டுகள் கொடுத்துருந்தோம். முக்கியமாக அஞ்சு கிரிப்டோ கரன்சி அவங்க அடாப்ட், அதாவது அவங்க புதுசாக ஒரு ரெகுலேஷன் செஞ்சு அதுக்கு கீழே கொண்டு வர போகிறேன்னு சொல்லியிருந்தவங்க. ஒரு சில மணித்தியாலங்களுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பையில ப்ரைஸ் வந்து two point zero zero five வரைக்கும் போயிருந்தது. மறுபடியும் இன்னொரு தரம் அது ஏறுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. இம்மாதம், அதாவது மார்ச் மாதம் ஏழாம் தேதி அமெரிக்க ஒயிட் ஹவுஸில் வந்து கிரிப்டோ சம்மந்தமான ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அதில் டாப் டுவெண்ட்டி ஃபைவ் கிரிப்டோ சம்மந்தமான முக்கிய நபர்களை அழைச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து பைக்கு என்ன சான்ஸ் இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம் அதில் என்ன நடக்குதுன்னு. மற்ற மிக முக்கியமான விஷயம், இதில் ப்ரைஸ் வந்து பதினாலாம் தேதியும் ஒரு சேஞ்ச் இருக்கும். பதினாலாம் தேதி வந்து இந்த கேஒய்சி இதெல்லாம் கம்ப்ளீட் ஆகிறபடியால் பதினாலு பதினஞ்சாம் தேதி மட்டும் எங்களுக்கு இது சம்மந்தமான மேலதிக விவரங்கள் வரும். நிறைய கிரிப்டோ வந்து பேர்ன் பண்ணப்பட சான்ஸ் இருக்குது. ஏனெண்டா இப்போ என்ன அன்வெரிஃபைடுன்னு இருக்கிற பேலன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பேர்ன் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது.
கேஒய்சி செய்யாதாக்கள்றதெல்லாம் பேர்ன் பண்ண சான்ஸ் இருக்குது. அடுத்தது வந்து இப்போ சிலர் இல்லாமலே போயிருப்பாங்க, சிலர் அட்ரஸுகளை மறந்துருப்பாங்க. இப்படியான இதெல்லாம் பேர்ன் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அப்படி கிட்டத்தட்ட பார்த்தாலும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட சரி இதில் பேர்ன் பண்ண சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம். அப்படி பேர்ன் பண்ணாங்கன்னா எங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து பைட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக சான்ஸ் இருக்குது. ஓகே ஓகே அடுத்தது வந்து இந்த பதினாலாம் தேதி வந்து மைக்ரேட் பேலன்ஸ் அதுகள் ரிலீஸ் பண்ணுறது சம்மந்தமாக சில சில விஷயங்கள் போய் கொண்டிருக்கு. ஸோ அதனால் கூட இந்த பை வந்து வெளியே எங்களோட கைக்கு வந்தோடனே நாங்களும் விற்க பார்ப்போம். ஸோ அதனால் இந்த பையில ப்ரைஸ் டவுன் ஆகிறதுக்கும் சந்தர்ப்பம் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்து டிசி நல்ல முடிவை பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பிட்காயின் வந்து கிட்டத்தட்ட six point four percentage increase ஆகிருக்கு. பிஎன்பி வந்து three point seven percentage increase ஆகிருக்கு. ஏடிஏ வந்து கிட்டத்தட்ட டென் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த ஏடிஏ காயினையும் வந்து பைனான்ஸ் சாரி அமெரிக்கன் பிரசிடென்ட் வந்து குறிப்பிட்ட சில ஃபைவ் காயினில் B N B sorry B T C, E T H, ADA இந்த இந்த கோயின்கள் எல்லாம் இருக்குது. ஸோ இதே மாதிரி மற்ற மற்ற கோயின்களும் வந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்ப் கோயின் வந்து இந்த மார்க்கெட்டில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏனெண்டா அவரோட சம்மந்தப்பட்ட அமெரிக்கன் பிரசிடென்டோட சம்மந்தப்பட்ட கோயின் என்றபடியால் மற்ற கோயின்களோட சேர்த்து இதுவும் ஏறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. பார்க்கலாம். ஏழாம் தேதியை பொறுத்த வரைக்கும் கிரிப்டோ மார்க்கெட்டில் மிக முக்கியமான நாள். அதே மாதிரி பதினாலாம் தேதி வந்து பை மார்க்கெட் பை பை டோக்கனை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான நாள். ஸோ பார்த்து நடந்து கொள்ளுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா அவங்க பையை வந்து லாஸ்ட் சான்ஸ்ன்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்னொரு தரம் தாங்க, இதுக்கு இன்னொரு சான்ஸ் தரமாட்டோம், அதுக்குள்ளே செய்யக்கூடியாக செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட அப்டேட்டை நீங்கள் இதில் பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, இப்போ கேஒய்சி செய்கிறதை பற்றி பார்ப்போம். ஓகே, இது வெரிஃபை பண்ணுறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இந்த த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணுங்கள். கேஒய்சி செய்கிறார்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து மெயின் நெட் இருக்குது பாருங்கள். ரைட், இதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள், மெயின் நெட் செக்லிஸ்ட்டுன்னு இருக்குது. ஸோ இந்த இதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், இந்த இருக்குது. ஓகே, இதில் வந்து முதலாவது வந்து நீங்கள் பை ப்ரௌசரை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கொண்டீங்க, இன்ஸ்டால் பண்ணிங்கனாலே உங்களுக்கு கம்ப்ளீட்னு காட்டும். அடுத்தது வந்து ரெண்டாவது வந்து இதில் கிளிக் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து பை வாலெட் வந்து க்ரியேட் பண்ண வேண்டி வரும். அதை க்ரியேட் பண்ணுங்கள். ஸோ இப்படித்தான் வரும். இதில் சைன்இன்ன்றதை கொடுங்க. இந்த ப்ரௌசரில் வந்து கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு தரம் செய்ய தான் உங்களுக்கு முதல் ஸ்டெப்பே கம்ப்ளீட் ஆகும். இல்லைன்னா நீங்கள் அதை விட்டு போட்டு டிரெக்டாக ரெண்டாவது ஸ்டெப்புக்கு வாங்க.
இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா மட்டும் காணும். ரெண்டாவது ஸ்டெப்பையும் செய்யுங்க. செஞ்சுட்டு இதில் வந்து புது வாலெட் ஒன்று க்ரியேட் பண்ணுங்கள். ஜெ ஜென்ரேட் நியூ வாலெட் இருக்குது பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணி செஞ்சு கொள்ளுங்கள். இதில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் வேர்ட்ஸ் வரும். இதை காப்பி பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் இருந்தால் ஃபிங்கர் பிரிண்ட்டை யூஸ் பண்ணுங்கள். இதில் காப்பி ஆப்ஷன் இருக்குது. அதை காப்பி பண்ணி கொண்டு வந்து இதில் பேஸ்ட் பண்ணுங்கள். இதில் பேஸ்ட் பண்ணிவிட்டு அன்லாக் வித் மெசேஜ்ன்னு இருக்குது பாருங்கள் கீழே. ஸோ இதை கொடுத்து நாங்கள் அன்லாக் பண்ணிக்கொள்வோம். இப்போ லொகின் ஆகும். லொகின் ஆகினோடனே இது வந்து உங்களுடைய வாலெட் அட்ரஸ். திருப்பி வேணும்னா நீங்கள் இதில் பேஸ்ட் பண்ணி உங்களோட அட்ரஸை பேஸ்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணோடனே க்ரியேட் பண்ணோடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இதுவும் இதுவும் வெரிஃபை ஆயிரும். மொத்தமாக எல்லாமே வெரிஃபை ஆயிரும். அடுத்தது நாலாவது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த ஓட்டோ டிக்கில் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு three years warranty sorry lock வந்துடும். ஸோ இதை வந்து குறைச்சி கொள்ளுங்கள். குறைக்கிற மீனிங் இந்த லொக் பீரியட்டை வந்து குறைச்சி ஒரு டூ வீக்ஸுக்கு செலக்ட் பண்ணுங்கள். இதை எங்கே இழுத்து டூ வீக்ஸ் ஆகுங்க. இது பர்சன்டேஜ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இல்லை ஃபிஃப்டியாக கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போ உங்களுக்கு அன்லாக் பண்ணுறது லேசாக இருக்குது வெரிஃபை ஆனதுக்கு பிறகு. இப்போ அடுத்தது வந்து ஆறாவது, அஞ்சாவது முடிச்சிட்டோம். ஆறாவது வந்து கிளிக் பண்ண மாட்டேன் ஒரு ஃபோம் மாதிரி வரும். ஸோ இதில் அப்படியே கீழே எடுத்துட்டு எங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் வேர்ட்ஸ் கேட்கும். இதை கொண்டு வந்து இதில் பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணிவிட்டு சைன்இன் பண்ணுங்கள். நாங்கள் ஆல்ரெடி காப்பி பண்ணி வச்சுருப்போம். இந்த டுவெண்ட்டி ஃபோர் வேர்ட்ஸ் தான் இதில் கொடுப்போம். ஸோ எங்களுக்கு அதுவும் கம்ப்ளீட் ஆனது பிறகு அடுத்த ஸ்டெப் வந்து கேஒய்சி. இந்த கேஒய்சி தான் மிக மிக முக்கியம். கேஒய்சி செய்யக்குள்ள உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸோ அல்லது பேர்ட்ஸ் சாரி உங்களோட பாஸ்போர்ட்டோ அல்லது ஐடென்டி கார்டோ இல்லை ஆதார் கார்டு இதுகளை கொடுத்து நீங்கள் கேஒய்சி செஞ்சு கொள்ளுங்கள். கேஒய்சி செஞ்சோடனே உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு அதை ஃபோட்டோ எடுக்க சொல்லும், எடுத்துக்கொள்ளுங்க. அப்புறம் லைவ் டெஸ்ட்டில் உங்களுடைய ஃபேஸை காட்டி வெரிஃபை பண்ணிக்கொள்ளுங்க. இதெல்லாம் செஞ்சதுக்கு பிறகு உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். கம்ப்ளீட் ஆனதுக்கு பிறகு உங்களை வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுடைய கேஒய்சி சப்மிட் ஆகி வெரிஃபை ஆனதுக்கு பிறகு உங்களுக்கு பாஸ் பண்ணி வரும். ஸோ அதுக்கு பிறகு மெயின் நெட்டும் செக் லிஸ்ட் மெயின் நெட் அதுவும் உங்களுக்கு சரியாக வந்துச்சுன்னா, மெயின் நெட் மைக்ரேஷன் சரி வந்துச்சுன்னா உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பை ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி அதில் கேஒய்சி உங்களுக்கு கம்ப்ளீட் ஆனதுக்கு பிறகு பை கேஒய்சிக்குள்ளே போனீங்கன்னா கீழே வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் மற்ற கேஒய்சியை வந்து பாஸ் பண்ண வச்சு, அதாவது நீ அவங்க ச ஃபேஸ் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் சரி பண்ண வச்சிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு வந்து பை கிடைக்கும். அது செய்கிறதுக்கு நீங்கள் இந்த பாஸ் பண்ணணும், இந்த டியூட்டோரியலை பாஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு அப்படி கொஷின்ஸ் கேட்பாங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணிங்கன்னா இதில் எஸ் ஆர் நோவான்னு கேட்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்க வேண்டிய ஆன்சர் வந்து நோவன்ட்டு கொடுத்துட்டு இதுக்குரிய ஆன்சரை நாங்கள் செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிவிட்டு முதலாவது ஃபோட்டோ வரும். இது வந்து எஸ், இந்த ஐடி வந்து சரி என்ன எஸ்ன்னு கொடுப்போம், ஓகே பண்ணுவோம். அடுத்தது வந்து இந்த ஐடி வந்து நோண்டு வரும், ஏன்னா கிளியர் இல்லை. ஸோ அன்கிளியர்ன்றதுக்கு ஓகே பண்ணிவிட்டு இது வந்து ஃபேஸ் வெரிஃபிகேஷன், இது எங்களுக்கு ஓகே, ரெண்டு மூணு தான் எஸ் என்று கொடுத்துட்டோம், ஓகே. அடுத்தது வந்து இது ஒரு ஃபோட்டோ கிளியர் இல்லை, நோ ஒன்று கொடுத்துட்டு அன்கிளியர் என்று முதலாவது ஆப்ஷனை கொடுத்தோம்னா ஓகே. ஸோ இது பாஸ் பண்ணணும். இது பாஸ் பண்ணதுக்கு பிறகு அடுத்த இது லைவ் டெஸ்ட் மாதிரி வரும். இது ஒரு ஆள் இப்படி தான் ஃபேஸை காட்டுறது, இதுவும் எஸ் என்று கொடுப்போம். கொடுத்ததுக்கப்புறம் ஆறு கொஷனுக்கும் ஓகே பண்ணோம்னா அடுத்தது வந்து எங்களுக்கு இந்த குவிஸை யூஸ் பண்ணி மற்றாக்களதை நாங்கள் வெரிஃபை பண்ணலாம். அது வந்து ரெக்கார்டிங் போடையில். அதுக்கப்புறம் இதில் சில கொஷின்ஸ் வரும். இந்த கொஷனுக்குரிய ஆன்சர் தான் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது. இதை கிளிக் பண்ணி போட்டோம், அதாவது நாங்கள் வேறு யாரையும் ரெக்கார்டிங் செய்ய மாட்டோம், இது சம்மந்தமான அப்டேட் தான் அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுகளை கொடுத்துட்டு இந்த இதை சரியான ஆன்சரை பார்த்து கொடுத்துட்டு நெக்ஸ்ட்ன்றதை கொடுத்து சப்மிட் பண்ணோம்னா சரி. ஸோ இந்த இது முடிச்சிடுவோம். அதுக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இது வந்து அப்ரூவ் ஆகாமல் இருக்குது. உங்களுக்கு அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு கொஷின்ஸ் வரும், சாரி ஒர்க் வரும், அதை நீங்கள் செஞ்சு இதில் ஏர்ன் பண்ணலாம். அடுத்த வெரிஃபிகேஷன் வந்து உங்களுடைய ஃபோன் நம்பரை வெரிஃபை பண்ணிக்கொள்ளுங்க. சேஞ்சுன்றதை கொடுத்து சேஞ்ச் பண்ணுங்கள், இல்லை அப்டேட் பண்ணுங்கள். அடுத்த ஃபா ஃபேஸ்புக்கை லாகின் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்து உங்களுடைய இமெயிலை அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க. ஐடி வெரிஃபிகேஷன் கேஒய்சி ஓகேன்னா உங்களுக்கு இதுலேயும் க்ரீன் டிக் கிடைக்கும். ஸோ இதிலெல்லாம் செஞ்சு கட்டாயம் முடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த பையை வந்து பதினாலாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு வித்ட்ரா பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைய அப்டேட். ஸோ இதில் சொன்னபடி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி சொன்ன விஷயங்கள் தான் நிறைய இருக்குது. புதுசான்றதுக்கு விரைவில் வந்து பைனான்ஸில் லிஸ்ட் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுது. பதினாலாம் தேதிக்கு தான் அதுவும் தெரிய வரும் என்று எதிர்பார்க்கப்படுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அவங்க பிளானாக தான் ஃபஸ்ட்டாக பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணலை. என்னடா பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணியிருந்தால் அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக போயிட்ட ப்ரைஸ் குறைஞ்சி கொண்டு தான் போயிருக்கு. இப்போ லேட்டாக லிஸ்ட் பண்ணுறதால கட்டாயம் அதில் ப்ரைஸ் வந்து கூட சான்ஸ் இருக்குது. ஓகே, சரி ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.